அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. நான் இந்த பதிவில் சொல்லக்கூடியதை நீங்கள் இன்றைக்கி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ஆயுசுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அதாவது எந்தெந்த பிரச்சனைகள் இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கோ அது எல்லாமே வந்து கூடிய சீக்கிரமே வந்து நீங்கும். அதற்கான ஒரு வழிமுறையை தான் நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். அற்புதமான வழிபாடு, கைமேல் பலன் கொடுக்கும் வழிபாடு, நிறைய பேர்த்துக்கு கை கொடுத்து வாழ வச்சிருக்கிற வழிபாடு அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி இருக்குதுங்க. மாதத்துல ரெண்டு முறை வந்து சஷ்டி திதி வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி அப்படின்னுட்டு. சஷ்டி திதி எந்த கடவுளுக்கு உகந்ததுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமானுக்கு உகந்த திதி தான் சஷ்டி திதி. தேய்பிறை சஷ்டி திதியில நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் தொலைய வேண்டும்னு சொல்லி வேண்டிக்கலாங்க. மேலும் வளர்பிறை சஷ்டி திதியில நம்ம வாழ்க்கைக்கு வளமானதெல்லாம் வேண்டும்னு சொல்லி நம்ம வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். அதாவது சொந்த வீடு வேணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த வளர்பிறை சஷ்டி திதியை தேர்வு செஞ்சுக்கலாம். இப்போ அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அப்போ கடன் பிரச்சனை இருக்கு எங்களுக்கு, அதெல்லாம் தீரணும்னு இன்னைக்கு நாங்கள் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னுட்டு. தாராளமாக வழிபாடு செய்யலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடனை தீர்க்கிறதுக்கு நமக்கு பணம் தானே வேணும். அந்த பணம் வேணும்னு சொல்லி இன்னைக்கு நம்ம வழிபாடு செஞ்சோம்னா வரக்கூடிய பணத்துல கடனை வந்து அடைச்சிடலாம். அதனால நீங்க வழிபடுவதும் நல்ல பலனை தரும். நான் சொல்ற மாதிரி வந்துட்டு நீங்க செய்யுங்க. இப்போ நேற்று நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து அசைவம் செஞ்சிருப்பீங்க இல்லையா? அதனால இன்னைக்கு வந்து வீடு பூஜை அறையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலு நேரம் வந்து சொல்கிறேன், சரிங்களா? அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பின்பற்றினீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். முதல்ல அந்த நேரம் என்னன்னு சொல்லிடுறேன், அப்புறமா வழிபாட்டு முறையை பற்றி சொல்கிறேன். அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிங்க. அடுத்து மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும், மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், இரவு பத்து மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும். இந்த நாலு நேரம் வந்து நீங்கள் செய்யலாம். இந்த நாலு நேரத்தில் ஒரு நேரம் வந்து இப்போ நம்மளுக்கு போயிடுச்சு. ஏன்னா இந்த வீடியோ வந்து நான் லேட்டாக போட்டேங்கிறதுனால காலையில் அஞ்சு டு ஆறு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தவற விட்டுருப்பீங்க. பரவாயில்ல, மீதி மூன்று நேரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து இது மாதவிடாய் சமயத்தில் உள்ள பெண்கள் வந்து செய்யக்கூடாது. ஐந்து நாள் ஆயிடுச்சுன்னா வேணால் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறை சுத்தம் பண்ணிட்டு செய்யுங்க. இல்லைன்னா அடுத்த முறை வளர்பிறை சஷ்டி வரும்போது செஞ்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை அறையில் வந்துட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு உகந்த அந்த அருங்கோண கோலம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் ஒவ்வொரு அகல் விளக்கும் வச்சுருங்க. மொத்தம் ஆறு அகல் விளக்கு வந்து நீங்கள் வச்சுருங்க.
நடுவில் செம்பருத்தி பூவோ செவ்வரளி பூவோ இப்படி கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அடுத்து உங்களால் ஆன ஏதாவது ஒரு நிவேதனத்தை வைங்க. வச்சு வழிபாடு செய்வதுங்கிற சிறப்பு. எதுவுமே இல்லைன்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸு இல்லைன்னா பொட்டுக்கடலையில் நாட்டு சர்க்கரை சேர்த்து வைங்க. இது போல் நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். நான் சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் தவறாமல் வந்து செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பர், அதாவது கோடுகள் எல்லாம் இருக்கக்கூடாது. மேலும் எந்த ஒரு கிறுக்கல்களும் புள்ளியும் இல்லாத மாதிரி நல்லா க்ளீனாக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கரையும் இல்லாத மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம். குங்குமம் வந்து தாளம்பூ குங்குமமாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற சாதாரண குங்குமமாகவும் இருக்கலாம். தாளம்பூ குங்குமம் அப்படின்னா இயல்பாகவே நல்ல மனமுடையதாக இருக்கும். சாதாரண குங்குமம் அப்படிங்கும்போது நாம் அதை மணமூட்டுறதுக்கு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையோ அல்லது ஜவ்வாது பொடியவோ கலக்கிறதுங்கிறது நல்லது. இது போல் உங்கள் வீட்டில் ரெண்டு பொருள் எது இருக்கோ அதை நீங்கள் சேர்த்து இந்த குங்குமத்தில் கொஞ்சம் தண்ணீர் விட்டோ அல்லது பன்னீர் விட்டோ நல்ல மணமுள்ளதாக ஆக்கிக்கோங்க. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. வலது கையின் மோதிர விரலை கொண்டு அருங்கோணம் வந்து வரையணும். அருங்கோணம்னா நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியும். இப்போ நீங்கள் அதை வந்து வரைஞ்சிக்கோங்க. கையில் தொட்டு தொட்டு மெதுவாக வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சுட்டு அந்த ஒவ்வொரு முக்கோணத்துலையும் இந்த எழுதும் இல்லையா பிரணவ மந்திரம் ஓம் சரவண பவ, அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறீங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு நடுவில் ஓம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இது போல் எழுதிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய பூக்கள் வந்து சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எது கிடைக்குமோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் வந்து இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மறிக்கொழுந்து தெரியும் இல்லைங்களா, மாலையிலெல்லாம் வச்சு கட்டுவாங்கல்ல, அந்த மறிக்கொழுந்து கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கு முன்னுரிமை கொடுங்க. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ என்னென்ன பூக்கள் அப்படின்னு சொல்கிறேன். செந்தாமரை, வெண்தாமரை, அலரி, துளசி, நெய்தல், வில்வம், சங்குப்பூ, ஓரிலை தாமரை, அல்லிப்பூ, மல்லிகை, ஜாதிமல்லி, மறிக்கொழுந்து, வெட்டிவேர், நவமல்லிகை, நந்தியாவட்டை, மந்தாரை, செண்பகம், முல்லைப்பூ, மகிழம்பூ, வெண்காந்தல், பாடமலர், கொன்றை மலர். இந்த பேர்லெல்லாம் சில பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இதெல்லாம் வந்து முருகனுக்கு மிகவும் உகந்த மலர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் விருப்பமான மலர்னு பார்க்கும்போது கடம்ப மலர்னு சொல்லுவாங்க. அந்த கடம்ப மலர் வந்து கிடைக்கும் கிடைக்காது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மறிக்கொழுந்து அல்லது ஜாதி மல்லி பூ இருக்கு இல்லையா, அது கிடச்சிச்சின்னா ரெண்டுக்கும் வந்து முன்னுரிமை கொடுங்க. இல்லைன்னா வெட்டிவேர் வந்து பயன்படுத்துங்க. இப்போ இதை எடுத்து அந்த ஓம் அப்படின்னு எழுதுனீங்க இல்லையா, அதுக்கு நடுவில் சில பூக்களை வந்து நீங்கள் வச்சிடுறீங்க. இது நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து செய்வதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா அங்கே அமர்ந்து செய்யுங்க. அதாவது உங்களுடைய எந்த கோரிக்கைக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அதை வந்து வேண்டி கேட்டுக்கோங்க. பூஜை அறை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செல்ஃபில் தான் வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு கீழே வந்து நீங்கள் அமர்ந்து செய்யுங்க. முக்கியமாக விளக்கேற்றி வச்சுருக்கணும், அதை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து உங்களுக்கு அவசரமாக நிறைவேற வேண்டிய குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் வந்து நினச்சிக்கோங்க. அது மட்டும் நடக்கணும்னு ஃபஸ்ட்டு வேண்டிக்கோங்க. அது நடந்த பிறகு அடுத்த வளர்பிறை சஷ்டியில் நம்ம இன்னொரு வேண்டுதல் வந்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு மந்திரம் வந்து சொல்லித்தரேங்க. அது அற்புதமான மந்திரம். அதை வந்து நீங்கள் ஆறு முறை உச்சரிச்சிங்க அப்படின்னாவே போதும், உங்கள் வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறும், அற்புதமாக வந்து மாறும். இதை வந்து ஒரு லட்சம் தடவை சொன்னோம் அப்படின்னா நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் முருகப்பெருமான் ஜோதி ரூபமாகவே நமக்கு காட்சி தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்ல முடியும்னா நீங்கள் ஒரு லட்சம் தடவை தாராளமாக சொல்லலாம். இல்லைன்னா ஆறு முறையாவது சொல்லி முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்க. அது சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் சௌ சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக. என்னுடைய உச்சரிப்பு புரியலன்னா உங்களுக்கு நான் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இது முருகனுடைய பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் தனித்தனி சக்தி உண்டு. அதனால் இதை வந்து சொல்வதற்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு முறை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து மனப்பாடம் ஆகிடும். மனப்பாடம் பண்ண முடியலைனாலும் இதை ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு கூட நீங்கள் ஆறு முறை பார்த்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து ஒரு முக்கியமான வேலை நம்ம பண்ணணும். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து பத்து ரூபாய் நோட்டும் ஒரு ரூபாய் நாணயமும் சேர்த்து நீங்கள் அதை ஒரு முடிச்சு போல் கட்டி நீங்கள் ஆத்மார்த்தமாக முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கோங்க. இப்போ என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இதை வழிபாடு செய்கிறீங்களோ அது நல்லபடியாக நடந்துடணும்னு சொல்லிட்டு சாமிக்கு இந்த காசை வந்து நீங்கள் முடிஞ்சு உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கோங்க. கட்டாயம் வந்து உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறிடும். நிறைவேறிய பிறகு நீங்கள் முடிஞ்சு வச்ச அந்த பதினோரு ரூபாய் காசை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகன் கோவில் இருந்ததுன்னா அங்கே கொண்டு போய் அந்த உண்டியலில் வந்து போட்டுருங்க. இல்லைன்னா பழனி, திருத்தணி இது போல் பிரசித்தி வாய்ந்த கோயில்கள் போகிற வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே கூட கொண்டு போய் இந்த காணிக்கையை சேர்த்துடலாம். சரி, இப்போ இந்த அருங்கோணம் வரைஞ்சி வச்சோம், அதுக்கு நடுவில் பூ வச்சோம். இதை அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரைஞ்சி வச்சு இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்தலாங்க. இது வந்து சுத்தமாக இருக்கிற சமயத்தில் தான் பயன்படுத்தணும்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா. இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன கோரிக்கைக்காக எழுதுனீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி மனசில் கற்பனை பண்ணிவிட்டு இதை பூஜை அறையில் வச்சுக்கோங்க. மறுபடியும் இரவு தூங்குவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் இதை பேப்பரை எடுத்து வச்சு அந்த கோரிக்கையை வந்து நிறைவேறிட்டு தான் நீங்கள் நினச்சி உங்களுடைய தலையணை கடியில் வச்சுட்டு தூங்குங்க. தலையணை வச்சுக்கக்கூடிய பழக்கம் இல்லாதவங்க உங்களுடைய பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இது வந்து அசைவம் சாப்பிட்ட நாட்கள்லையோ மாதவிடாய் நாட்கள்லையோ நீங்கள் இது போல் வந்து செய்யக்கூடாது. சுத்தமாக இருக்கிற நாட்களில் மட்டும்தான் நீங்கள் செய்யணும். உங்களுடைய பிரார்த்தனையை முருகர் ஏற்றுக்கிட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனவுல வந்து முருகர் காட்சி தருவார். இல்லைன்னா அவருடைய ரூபத்தில் ஏதாவது ஒன்று உங்கள் கண்ணுக்கு கட்டாயம் வந்து தெரியும். இல்லைன்னா கொஞ்சம் உங்கள் பிரார்த்தனை வந்து தாமதமாகும் அப்படின்னு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். கை மேல் பலன் தரக்கூடியது. தினமும் காலையில் பூஜை அறையில் வைங்க, இரவு தலையணை கடியில் வைங்க. இவ்வளவே தான் நம்ம பண்ண வேண்டியது. மேலும் நான் சொன்ன அந்த மந்திரத்தை இன்று ஒரு நாள் சொன்னீங்கன்னாவே நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தினந்தோறும் கூட இதை நீங்கள் சொல்வது நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.